ஒரு வைரஸ் அதனால் ஏற்படக்கூடிய அம்மை நோயானது உலகின் பல நாடுகளில் இருக்கு. இந்தியாவில் அது இல்லை. இது குறித்து தொற்று நோய் நிபுணரும் முன்னாள் WHO இந்தியனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சௌமியா சாமிநாதன் அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். இந்த எம்பாக்ஸ் எதனால வருது, அந்த எம்பாக்ஸோடைய வீரியம் எப்படி இருக்கும், பாதிப்பு எப்படி இருக்கும்?
ஸோ ஸ்மால் பாக்ஸ்னு எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அது அம்மைன்னு சொல்லுவாங்க. அந்த சேம் ஃபேமிலி ஆஃப் வைரஸஸில் தான் இந்த monkey பாக்ஸ்ன்னு முதல்ல பேர் இருந்தது. இப்போ எம்பாக்ஸ் அப்படின்னு அதுக்கு பேர் இருக்குது. ஸோ அதே ஃபேமிலி தான். ஸோ அந்த நோய் எப்படி இருக்கும்னு பார்த்தா அதுவும் ஒரு ஸ்மால் பாக்ஸ் மாதிரி இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் மைல்டராக இருக்கும். That is fever, அப்புறம் பாடியில் rashes, blisters, lymph node enlargement, நரிக்கட்டும், டயர்டாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துட்டு அது 99% கேசஸில் சரியாயிடும் அதுவே. இப்போ வந்து இது ஆஃப்ரிக்காவில் சில நாடுகளில் லைக் டிஆர்சின்னு ஒரு கண்ட்ரி இருக்குது, டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ, அப்புறம் அதுக்கு சுற்றி இருக்கிற நாடுகள் நைஜீரியா, இதிலெல்லாம் வந்து எம்பாக்ஸ் வந்து எண்டமிக், ரொம்ப வருஷமாக அங்கே அது ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அது ஒரு ஜூனாட்டிக் இன்ஃபெக்ஷன் அப்படின்னா அது ஏதோ ஒரு சின்ன ஒரு மிருகத்துலேருந்து தான் ஹியூமன் பீயிங்ஸ்க்கு வருது. அது வேறு வேறு இடத்துல எலி அந்த மாதிரி ஒரு மிருகங்கள்கிட்ட. பட் இப்போ ரீசெண்டாக அது என்ன இருக்குன்னா அது கொஞ்சம் மாறி இருக்குது. இப்போ எப்படி கோவிட் வந்து மியூட்டேட் ஆகிட்டு வேறு வேறு வேரியன்ட் வந்துட்டு இருந்ததோ அதே மாதிரி எம்பாக்ஸில் வந்து ரெண்டு மெயின் டைப் இருக்குது, 1 and 2. இப்போ அதுலேயும் வேறு வேரியன்ட் வந்திருக்கு. இப்போ இந்த 1Bங்கிறது தான் இப்போ பப்ளிக் ஹெல்த் எமர்ஜென்சியாக WHO சொல்லியிருக்காங்க. அதில் எப்படின்னா அது ஒரு செக்ஷுவல் மோடாகவும் பரவுறது. ஸோ அதனால தான் கொஞ்சம் சீக்கிரம் பரவறதுக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அது வந்து காற்றுல பரவுற கிருமி கிடையாது. ஸோ கோவிட் மாதிரி கிடையாது. அது ஒரு ரொம்ப க்ளோஸ் கான்டாக்ட் இருந்தால் தான் அது ஒரு தொத்து நோய் மாதிரி அதை எடுத்துக்கலாம். இந்தியாவில் வந்து ஸ்பொராடிக்காக கேசஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க ஒரு லாஸ்ட் 2 to 3 years. Mainly travellers, ஆஃப்ரிக்காலேருந்து வரவங்க, அவங்க தெரியாமல் வந்துடுறாங்க. வந்தப்புறம் அவங்களுக்கு இங்கே அந்த அறிகுறி வருது. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அந்த டிசீஸ் எண்டமிக் கிடையாது, ரிஸ்க் ரொம்ப லோ. அரசாங்கத்தில் வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. எல்லா லேப்லேயும் டெஸ்டிங் ஃபெசிலிட்டி இருக்குது, ஐசோலேஷனுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லா போர்ட் ஆஃப் என்ட்ரி, ஏர்போர்ட், போர்ட்ஸில் எல்லாத்துக்குமே ஸ்க்ரீனிங் ஃபெசிலிட்டியும் இப்போ எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. ஸோ இப்போதைக்கு பயப்படுறதுக்கு ஒன்றும் இது இல்லை, அலர்ட்டாக இருக்கணும். பட் கோவிட் மாதிரி அது ஒரு தொத்து நோய் கிடையாது, காற்றில் பரவுற நோய் கிடையாது. திருப்பி அந்த மாதிரி பேண்டமிக் வர முடியாது.
இதுக்கான வேக்சின்ஸோ இதுக்கான தடுப்பு மருந்துகளோ இருக்கா? மற்ற நாடுகள்ல இருக்கா? WHO இருக்கா? இந்தியா கிட்ட இருக்கா?
நம்மள்ட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வேக்சின் கிடையாது. உலகத்தில் 2 வேக்சின் தான் இருக்குது. நான் ஸ்மால் பாக்ஸுக்கு இப்போ வேக்சின் கிடையாது, யாருமே அதை பண்ணுறதில்ல. ஆனால் அது 2 வேக்சின் 2 கம்பெனியில் பண்ணியிருக்காங்க, அது எஃபெக்டிவாக இருக்குது. இப்போ அதை WHOட பப்ளிக் ஹெல்த் எமர்ஜென்சி கால் எதனால் போட்டிருக்குன்னா, இந்த மாதிரி நோய்களுக்கு வந்து அது ஒரு நாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, அது ஜனங்களை பாதிக்கிறது, அதில் வந்து ஜனங்க இறந்து போகிறாங்க. அதனால் நம்ம ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணி அதுக்கு வேறு வேக்சினோ ட்ரக்ஸோ கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு. ஸோ இந்தியாவும் அதில் வந்து பங்கெடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கெல்லாம் கெப்பாசிட்டி இருக்குது, கம்பெனிஸ் இருக்காங்க, சயின்டிஸ்ட் இருக்காங்க, R&D facility இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து அதில் ஆராய்ச்சி பண்ணோம்னா அதுக்கு ஒரு வேக்சினோ ட்ரக்கோ நம்ம கண்டுபிடிச்சி மற்றவங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணலாம்.
இப்போ இந்தியாவில் வந்துருச்சுன்னா தடுப்புக்காக என்ன பேசிக்கான அம்யூனிட்டிஸ் என்ன வந்துடும்? ஏன்னா இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் என்ன அம்யூனிட்டிஸ் பண்ண வேண்டியது இருக்கும்? இந்தியாவில் வந்துருச்சுன்னா உள்ள பாதிப்புக்கு வந்துட்டோம்னா எம்பாக்ஸ் மூலமாக.
இப்போ அந்த ஸ்டேஜில் இல்லை, அது வரும்போது அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி இப்போ ஒன்றும் ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிற மாதிரி எதுவுமே இல்லை.
Thank you ma'am, thank you so much.